சீர்காழியில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் பள்ளி கல்வித்துறையின் காலாண்டு விடுமுறையில் என்எஸ்எஸ் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக ஏழு நாள் சிறப்பு முகாமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்ட நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக சீர்காழி கல்வி மாவட்டத்தில் உள்ள பதினொன்று பள்ளிகள் இணைந்து மாபெரும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியானது இன்று முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சீர்காழி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கடைவீதி வழியாக பழைய பேருந்து நிலையத்தை அடைந்து பின்பு எல்எம்சி மேல்நிலைப் பள்ளியில் நிறைவு பெற்றது. சீர்காழி கோட்டாட்சியர் சுரேஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். முதன்மை கல்வி அதிகாரி கார்த்திகேயன், மாவட்ட கல்வி அலுவலர் சாந்தி, முதன்மை கல்வி அலுவலர் நேர்முக உதவியாளர் வில்லவன் கோதை அவர்களும் இந்நிகழ்வில் முன்னிலையில் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்களாக சீர்காழியின் தொழிலதிபருமான பொறியாளர் இ மார்கோனி, பரஞ்சோதி ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் முத்துக்கருப்பன், பெஸ்ட் கல்வி நிறுவனங்களுடைய தாளாளர் எஸ் என் எஸ் ராஜ்கமல், சீர்காழி காவல் நிலைய ஆய்வாளர் கமல்ராஜ், ரோட்டரி சங்கத்தின் தலைவர் நடராஜன், முன்னாள் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சாமு இந்து மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் எஸ் முரளிதரன், பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் கே ராமலிங்கம், உடற்கல்வி ஆசிரியர் எஸ் செல்லதுரை, முதுகலை ஆசிரியர் தாமஸ் அவர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். அரசு மேல்நிலைப்பள்ளி நாங்கர் திட்ட அலுவலர் ஏ சக்கரவர்த்தி, அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி திருமலை வாசல் ராஜேந்திரன், அரசு மேல்நிலைப்பள்ளி வைத்தீஸ்வரன் கோயில் ராஜா, எல்எம்சி பள்ளி சதீஷ், ஷியாமலா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி விஜயா, எஸ்எம்ஹெச் மேல்நிலைப்பள்ளி மணிகண்டன், ராமகிருஷ்ணா மேல்நிலைப்பள்ளி கோதண்டபுரம், பி ஐயப்பன் வெங்கடேசா மேல்நிலைப்பள்ளி திரு பாலகிருஷ்ணன், சீனிவாசா மேல்நிலைப்பள்ளி திரு சிதம்பரம், பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சசிகுமார் மற்றும் விவேகானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளி சீர்காழி கார்த்திக் மற்றும் உதவி திட்ட அலுவலர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய சீர்காழி வட்டத்தை சார்ந்த ஏறக்குறைய பதினோரு பள்ளிகள் கலந்து கொள்ளக்கூடிய
வளமான எதிர்காலம் அமைப்போம். போதை பொருள்களை தவிர்ப்போம். போதை அது சாவின் பாதை. போதை ஒழியட்டும், பாதை ஒளிரட்டும். போதை ஒழியட்டும், புது வாழ்வு மலரட்டும். போதையை ஒழிப்போம், தேசத்தை காப்போம். போதையை ஒழிப்போம், தேசத்தை காப்போம். போதை பொருள்களை தவிர்ப்போம், வளமான எதிர்காலம் அமைப்போம். போதை பொருள்களை தவிர்ப்போம், வளமான எதிர்காலம் அமைப்போம்.
வருங்கால ரோட்டரி சங்க தலைவர் பிரகாஷ் டிரேடர்ஸினுடைய உரிமையாளர் ஐயா அவர்களை பேரணியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி.
பள்ளி கல்வித்துறை அவருடைய ஆணைக்கிணங்க கடந்த இருபத்தாறாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை சிறப்பு முகாம், அதாவது நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாக சிறப்பு முகாம் ஆங்காங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலிலே மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் உள்ள நாட்டு நலப்பணி திட்டம் அமைவு இருக்கக்கூடிய பதினோரு பள்ளிகளிலிருந்து ஏறக்குறைய முன்னூறுக்கும் மேலான மாணவர்கள் கலந்து கொண்ட மாபெரும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி இன்று சீர்காழி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கடைவீதி வழியாக பழைய பேருந்து நிலையத்தை அடைந்து இறுதியில் எல்எம்சி மேல்நிலைப் பள்ளியில் நிறைவு செய்யப்பட்டது. இந்த பேரணியில் ஏகப்பட்ட தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் மற்ற பிற நிறுவனங்களும் கலந்து கொண்டு சிறப்பாக ஆதரவு தெரிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக துவக்கி வைப்பதற்கு நம்முடைய சீர்காழி கோட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் கலந்து கொண்டு இந்த பேரணியை துவக்கி வைத்தார்கள். மேலும் பள்ளி கல்வித்துறை சார்பாக எங்களுடைய முதன்மை கல்வி அலுவலர் ஐயா அவர்களும், அடுத்தபடியாக மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா அவர்களும் கலந்து கொண்டார்கள். மேலும் முதன்மை கல்வி அலுவலருடைய நேர்முக உதவியாளர் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு தலைமை வகித்தது மிக மிக சிறப்பாக வாய்ந்த ஒரு விஷயம். அதே போல் இந்த சீர்காழி கல்வி மாவட்டத்தில் சிறப்பாக பணி செய்யக்கூடிய பெஸ்ட் கல்வி நிறுவனத்தினுடைய தாளாளர் அன்புக்குரிய கமல் சார் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மேலும் சீர்காழி காவல் ஆய்வாளர் அவர்கள் கமல்ராஜ் அவர்களும் கலந்து கொண்டு இந்த பேரணியை துவக்கி வைப்பதிலே மிக சிறப்பாக உதவி செய்தார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே வெகு அற்புதமாக நம்முடைய ரோட்டரி சங்கம், சீர்காழியிலே ரொம்ப சிறப்பான பல செயல்பாடுகள் செய்யக்கூடிய ரோட்டரி சங்கமும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக எங்களோடு இணைந்து செய்தார்கள். இந்த நிகழ்ச்சியிலே ஏறக்குறைய பதினோரு பள்ளிகள், சீர்காழி கல்வி வட்டத்தில் உள்ள பதினோரு பள்ளிகள், முதலாவதாக நம்ம எஸ்எம்ஹெச் மேல்நிலைப்பள்ளி சீர்காழி, எல்எம்சி மேல்நிலைப்பள்ளி சீர்காழி, சியாமலா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சீர்காழி மற்றும் பெஸ்ட் மெட்ரிகுலேஷன் சீர்காழி, விவேகானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளி சீர்காழி, அரசு மேல்நிலைப்பள்ளி நாங்கூர், அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி திருமுல்லைவாசல் மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி வைத்தீஸ்வரன் கோயில், அடுத்து கோதண்டாபுரத்தில் அமைந்திருக்கிற ராமகிருஷ்ணா மேல்நிலைப்பள்ளி, அடுத்தபடியாக ஆயங்குடி பள்ளத்திலே வெங்கடேசா மேல்நிலைப்பள்ளி, அடுத்து நம்முடைய சீனிவாசா மேல்நிலைப்பள்ளி மேலையூர். இந்த பதினோரு பள்ளிகளும் வெகு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டார்கள். மாணவர்கள் இன்றைய சமூகத்திலே போதைப் பொருளுக்கு அடிமையாகி தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மாணவர்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.